ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது புரட்டாசி மாதம் இல்லையா? நம்ம வந்து இன்றைக்கி சூப்பராக ஒரு மட்டன் சைவ ஈரல் கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதத்தில் வெஜிடேரியனாக இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு கிரேவி வச்சு சாப்பிடுங்க. அப்படியே ஈரல் மாதிரியே இருக்குங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது பச்சை பருப்பு தோலோடு இருக்கும் இல்லையா, அந்த பச்சை பருப்பு நல்லா ஒரு 7 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி எடுத்துக்கோங்க. நான் ஒரு பவுல் அளவுக்கு தான் பச்சை பயிறு எடுத்துருக்கேன். இது மீடியம் சைஸ் வெங்காயம் 2, ஒரு தக்காளி தாங்க இது. இந்த சைஸ் தக்காளி 1, கொஞ்சமாக கொத்தமல்லியில் கட் பண்ணி வச்சுருக்கேன் நல்லா பொடியாக. இதுக்கு காரத்துக்கு 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி. இப்போ இந்த பவுலில் இருக்கிறத மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நல்லா வந்து இதை மிக்சியில் சேர்த்து அரைக்கணுங்க. அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து ஜீரகம். ஜீரகம் வந்து ஆப்ஷன் தாங்க, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சம் நம்ம மசாலாலாம் இதிலே சேர்ந்து இருந்ததுன்னா கொஞ்சம் சாப்பிட்றது டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் நான் இதிலே போட்டு அரைக்கிறேன். இப்போ இது கூடவே காஷ்மீரி தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பச்சை பருப்புக்கு தேவையான அளவு மட்டும் பச்சை பருப்பு இது உப்பு சேர்த்துக்கிறேங்க. மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுங்க. நல்லாவே இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு இட்லி பாத்திரமோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இடியாப்ப தட்டு இருந்தால் கூட அதில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி அதை எடுத்து சேர்த்துக்கோங்க. இட்லி தட்டு இருந்தால் கூட நம்ம இட்லி ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி கூட இட்லி தட்டில் கூட ஊற்றிக்கலாங்க. நான் வந்து இதில் கொஞ்சம் ரவுண்டாக நல்லா கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால இதில் வச்சுக்கிறேன். இது வந்து தட்டு இட்லி ஸ்டாண்டு தாங்க. இடியாப்பமும் புழிஞ்சுக்குவோம் நான் 2 in 1 மாதிரி. இப்போ இது ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பச்சை பருப்பு வந்து இது ஒரு பக்கம் அப்படியே நல்லா வேகட்டங்க. அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் கிரேவிக்கு ரெடி பண்ணிக்கலாம். வானல் நல்லா காஞ்சதும் ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, பெருஞ்சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் அந்த வாசனை நல்லா இருக்குன்றதுக்காக சேர்த்துக்கிறேன். இப்போ கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் அதில் அரைக்கக்குள்ள இஞ்சி பூண்டு சேர்க்கலைன்னா இதில் இப்போ கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நான் அதிலே அரைச்சதுனால இதில் சேர்க்கல. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டோம். தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து வெங்காயம் தக்காளி சுருண்டு வரணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ நம்ம வந்து வேக வச்சோம் இல்லையா அந்த சைவ ஈரல், அது வெந்துட்டான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து இப்படி விட்டு பார்த்தா அதில் ஒட்டாமல் வரணுங்க. இங்கே பாரு, நல்லாவே இது வந்து வெந்துட்டு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் எடுக்கணுங்க. இது அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடலன்ற ஃபீலே இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி வந்து நிறைய வெஜ்ஜிலையுமே வந்து நல்லா புரோட்டீன் சத்து நிறைந்த இருக்கிற சத்து நிறைந்த பொருள்லாம் நிறையாவே இருக்குதுங்க. இந்த மாதிரி தானிய வகை இதெல்லாமே சூப்பராக செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு உடம்புக்கும் அவ்வளோ ஹெல்த்தானது. இந்த மாதிரி நல்லா க்யூபாக வந்து சூப்பராக ஈரல் மாதிரியே கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ண சைவ ஈரல் சேர்த்துக்கலாம். இதிலே நான் சேர்த்த மாதிரியே காரம் உப்பு எல்லாமே சேர்த்துக்கோங்க. இதிலே வந்து காரெலாம் நல்லா அதில் சேர்ந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம அப்படியே வெறும் பச்சை பயிறு மட்டும் அரைச்சி செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது நல்லா போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நம்ம கட் பண்ண ஈரலை சேர்த்து நீங்கள் வேணால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு பாராட்டு மழை அப்படியே குவியும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதில் தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குங்க. இப்போ காரத்துக்கு நம்ம அந்த இதில் ஈரல்லே வந்து காரெல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் தான் காஷ்மீர் தூள் போடுறேன். அது வந்து கலருக்காக தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நிறையா வேணாம், ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன்.
இப்போ குழம்பு மிளகாத்தூள் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். அப்படி இல்லை உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட காரம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் மைல்டாக தான் காரம் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுவே உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னாலும் தண்ணி ஊற்றி நல்லா கிரேவி மாதிரியும் வச்சுக்கலாங்க. இல்லை இந்த மாதிரி ட்ரையாக வேணும்னாலும் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் வந்து ட்ரையாக தான் செய்கிறேன். கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து தெளிச்சிக்கலாங்க. ரொம்ப ஊற்ற வேணாம், லைட்டாக அந்த மாதிரி தெளிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மசாலா வாசனையே கொஞ்சம் போகணும். அதனால் தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுடுங்க. தண்ணி தெளிச்சுட்டு இப்போ கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம அந்த பச்சை பருப்புலையுமே வேக வைக்கக்குள்ள ஈரல்லையுமே வந்து சேர்த்துங்க. அதனால் இப்போ இதுக்கு மட்டும் பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க, அதிகமாக இருந்துட போகுது. இப்போ வந்து நல்லா சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் நம்புவீங்களா சைவ ஈரல் தான் அப்படின்னு சொன்னாக்கா? அப்படியே வந்து மட்டன் ஈரலே தோத்துடுங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ நல்லா பொடியை கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் பெப்பர் வேணா கூட சேர்த்துக்கலாங்க. இன்னும் நல்லா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். நல்லாவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க டேஸ்ட்டு. நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க அப்படின்னு. நம்ம வந்து நிறையாவே செலவெல்லாம் பண்ண வேணாம், ஆட்டு ஈரல் வாங்கிட்டு தான் வரணும் அப்படின்றது இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பரான ஒரு நான்வெஜ் சாப்பிட்ட ஃபீல் கிடைக்குங்க. இது வந்து செய்யறதுக்குமே ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். என்னடா சாப்பிட்றது முன்னே டேஸ்ட் சூப்பராக இருந்துன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் வந்து எல்லா மசாலாவும் போட்டு கரெக்டாக உப்புலாம் காரெலாம் இருக்குதான்னு பார்க்கலே பார்த்துட்டேங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டுமே தெரியல, அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது கூட ரச சாதம், தேங்காய் பால் ரசம், மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் வச்சு சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிஷ்ஷை. பாய்.